ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் எல்லாருக்குமே, நம்ம கிளைண்ட்ஸுக்கு எஸ்பெஷலி. நடுவில் ஒரு கொஞ்ச நாளைக்கு நான் out of station Himachal Pradesh, Uttaranchal மாநிலங்களுக்கு போகிறனால ஃபோன் காலோ இல்லை வாட்ஸ்அப்போ உங்களுக்கு ரீச் ஆகலை ஸ்டாஃபோடது அந்த 7373092818 அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்து நீங்கள் அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ட்ராப் பண்ணுங்கள். ஏன்னா எந்த இடத்துல நெட்வொர்க் இருக்கும் இருக்காதுன்னு தெரியாது. கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டாஃப் வந்து ரிப்ளை பண்ணிடுவாங்க. அடுத்த ஒரு 15 டேஸ்க்கு இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆடியோ கன்சல்டேஷன் அதெல்லாம் அஸ் யூஷுவல் நடக்கும். ஃபோன் கன்சல்டேஷனும் டைரக்ட் கன்சல்டேஷன் மட்டும்தான் கொஞ்சம் ஹெல்டப் ஆகும். மற்றபடி எனக்கு திருமண வாழ்க்கையோட தரம் தெரியணும், எனக்கு மேரேஜ் லைஃபோட டிக்னிட்டி மட்டும் தெரிஞ்சால் போதும், எஜுகேஷ்னல் கன்சல்டேஷன் மட்டும் போதும், எனக்கு ஒன் கொஸ்டினுக்கு மட்டும் ஆன்சர் தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிற இந்த மாதிரி சர்வீசஸ் எல்லாம் கண்டிப்பாக ஓப்பனில் தான் இருக்குது. அது நான் எந்த ஸ்டேட்டு போனாலுமே, ஹிமாச்சல் பிரதேஷ்லேயே நான் இருந்தாலுமே எனக்கு டவர் கிடைக்கும் போது நான் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அதுக்குண்டான ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் அதோட டிக்னிட்டியெல்லாம் உங்களுக்கு சொல்லிடுவேன். கன்சல்டேஷன், ஃபோன் கன்சல்டேஷனும் பர்சனல் கன்சல்டேஷன் மட்டும் கொஞ்சம் டிலே ஆகும். அதுவும் நீங்கள் ஸ்டாஃப் கிட்ட வாட்ஸ்அப்பில் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். Thank you so much. இப்போது ஆஸ் யூஷுவல் வீடியோக்குள்ளே போயிடலாம். மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படிங்கிறத இனி ஃபாலோ பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you. நமஸ்காரம். ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து நவம்பர் மாதம் கடைசியில் நடக்கிற இந்த குரு பெயர்ச்சி 2021 நவம்பர்லேருந்து 2021 நவம்பர் 21லேருந்து 2022 எண்டு வரைக்கும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பயிற்சியாக போகிற அந்த குரு ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. எப்போவுமே நான் எல்லா வீடியோஸ்லேயும் உங்களுக்கு சொல்கிற ஒரு விஷயம்தான், அதை நான் எப்போவும் ஞாபகப்படுத்திடுறேன். கோச்சாரம் ஒரு சம்பவத்தை நிகழ்த்தணும், ஒரு விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல ஜாதகத்தில் ஒரு விஷயத்தை பெறுவதற்கோ இழக்கிறதுக்கோ கொடுப்பனைன்னு ஒன்று இருக்கணும். அதுக்கான வயது இருக்கணும். தசையும் புத்தியும் அந்த ஜாதகருக்கு அந்த பிறவியில் அந்த கொடுப்பனை அனுபவிக்கிறதுக்கு வரும். அந்த தசா புத்தியில் கோச்சார கிரகங்கள் வந்து ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி விட்டு போகும், டிபெண்டிங் ஆன் ஏஜ் அண்ட் பிராப்தம். இதை எப்போவுமே மறக்கக்கூடாது. கொடுப்பனையில் இல்லாத ஒரு விஷயத்தை, தசா புத்தியில் வராத ஒரு விஷயத்தை கோச்சார கிரகங்கள் எடுத்து கொடுத்துட்டு யாருக்குமே போகாது. அப்போ இது வந்து அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் உங்கள் அஸ்ட்ராலஜர் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இது நடக்கும், இது கிடைக்கும் நல்லா சொல்லியிருந்தாங்கன்னா இந்த கோச்சார பலன்கள் உங்களுக்கு 100% பொருந்தும்.
ஆனாலும் என்னென்ன பாவங்கள் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும் அவங்கவுங்க ஏஜை பொறுத்து இதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன வயசோ இல்லை உங்கள் குழந்தைங்க என்ன வயசோ அவங்க ஏஜை பொறுத்து இந்த பலன்களை கண்டிப்பாக நீங்கள் 70% வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். அந்த வரிசையில் நம்ம இப்போ பார்க்குறது காலபுருஷோட ஒரிஜினல் மூணாம் பாவமான மிதுனம். மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரங்களுக்கு நான் லக்னத்துக்கு தான் எப்போவுமே பார்ப்பேன். ராசிக்கும் பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு மீட் ஆச்சோ அடுத்த வருஷம் எனக்கு கமெண்ட்டில் வாங்க. போன வருஷம் சொன்ன வீடியோஸ் பார்த்து உங்களுக்கு எவ்வளோ பொருந்தி இருக்குன்னு பாருங்கள். அதை வச்சும் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம் ராசிக்கு இது மீட் ஆகுதா அப்படின்னு. ஆனால் ராசிக்கு பார்த்தவங்க இத்தனை வருஷம் பார்த்தவங்க கண்டிப்பாக இல்லாத ஒரு விஷயத்த ஆமான்னு போய் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் ராசிக்கும் பார்க்குறாங்க. நான் லக்னத்துக்கு பார்க்கும்போது இன்னும் எனக்கு கம்ஃபர்டபுளாக மீட் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் இவ்வளோ வருஷமாக ராசிக்கு பார்த்துட்டு இருந்தவங்களாம் பொய்யா அப்படின்னா கிடையாது. ஜோதிடம் அப்படிங்கிறது கடலுக்குள்ளே கையை விட்டு கலக்கி எடுக்கிற மாதிரி, யார் யாருக்கு என்ன கிடைக்கும்னு தெரியவே தெரியாது. எனக்கு லக்னத்துக்கு ரொம்ப அழகாக மீட் ஆனனால நான் லக்னத்தை ஃபாலோ பண்ணுறேன். அதுக்காக ராசி ஃபாலோ பண்ணுறவங்க தப்புன்னு நிந்திக்கக்கூடாது. அதுலேயும் ரொம்ப கிளியராக இருந்துக்கோங்க. மிதுன லக்னக்காரங்களுக்கு 7, 10 கூடிய குரு. 7 அப்படிங்கிறது life partner, sexual sharing, to give something and receive something. வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு நபரும். 10 அப்படிங்கிறது உங்களுடைய பாஸ், உங்களுடைய மாமியார், புகழ், கீர்த்தி, அடையாளம், உங்களுடைய தொழில், உங்களோட பிஸ்னஸ். இது வந்து 10. இந்த ரெண்டு பாவங்களுக்கு அதிபதியான குரு இப்போ கோச்சாரத்தில் 9ஆம் பாவமான long distance travel, pilgrimage, charity, trust இந்த மாதிரி பாக்யஸ்தானத்துக்கு பயிற்சியாகி வருது நவம்பர் 20க்கு அப்புறமா. அப்போ இந்த பாவகங்கள் இந்த ஜாதகருக்கு டிஃபால்ட்டாக ஆக்டிவேட் ஆகிடுச்சு. ஏன் ஜாதகருக்கு டிஃபால்ட்டாக ப்ராமினெண்ட்டாக ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னா, கும்பத்துக்கு வர்ற குரு உங்கள் லக்னத்தை நிச்சயமாக ஆஸ்பெக்ட் பண்ணும். குருவோட இந்த ரேஸ் வந்து கும்பத்துலேருந்து மிதுனத்தில் வந்து விழுக போகுது. அப்போது டிஃபால்ட்டாக உங்களோட லக்னம் ஆக்டிவேட் ஆகுது. அப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே ப்ராமினெண்ட்டாக ஆக்டிவேட் ஆகுது. இது வரைக்கும் தசாபுத்தி கோச்சாரத்தில் கல்யாணம், ஜாதகத்தில் கல்யாணம் அப்படிங்கிற கொடுப்பனை இருக்கிறவங்களுக்கு இந்த குரு ஜாதகருடைய 7ஆம் அதிபதியான குரு 9ஆம் பாவமான பாக்யஸ்தானுக்கு வரனால அந்த கல்யாணம் அப்படிங்கிற அந்த பாவத்தை ஆக்டிவேட் பண்ணும். 10ஆம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணும். 9ஆம் பாவத்தை நம்ம எப்போவுமே மைனஸாக சொல்கிறதுக்கு இல்லை. அப்போ 9ங்கிறது தகப்பன், தகப்பன் ஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணுது. அப்போ அதில் மட்டும் ஒரு ஹெல்த்தில் ஒரு கவனம். அப்போ அப்பாவை பிலிகிரிமேஜ் அனுப்பி வைப்பாங்க, அப்பா பிலிகிரிமேஜ் கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் 10ஆம் அதிபதியான கர்மஸ்தானாதிபதி குருங்கிறதையும் மறக்கக்கூடாது. அப்போ தகப்பனோட ஹெல்த்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். குரு உங்களுடைய மூணாம் பாவத்திலையும் தன்னோட ரேஸை செலுத்தும். 3 அப்படிங்கிறது சிறுதூர பிரயாணம், 3 அப்படிங்கிறது இடம் மாற்றம், 3ங்கிறது டிரான்ஸ்ஃபர், 3ங்கிறது ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல். அப்போ வேலை நிமித்தமாக இல்லை திருமணம் நிமித்தமாக ஜாதகர் சிறுதூர பிரயாணங்கள், தொலைதூர பிரயாணங்கள் மேற்கொள்ளுவார். ஜாதகரோட ஸ்பௌஸ் 7ஆம் பாவம் அப்படிங்கிறனால மேரேஜ் ஸ்பௌஸும் இந்த மாதிரி சிறுதூர பிரயாணங்கள், தொலைதூர பிரயாணங்களை மேற்கொள்கிறதுக்கும், பிலிகிரிமேஜ் போகிறதுக்கும், வேலை நிமித்தமாக உங்கள் ஸ்பௌஸுக்கு இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் ஈக்குவலாகவே இந்த கோச்சாரம் வழிவகுக்கும். ஏன்னா 7, 10 ரெண்டுமே குரு தான் அதிபதி. குருவுடைய 9ஆம் பார்வை 5ஆம் பாவத்தில் உங்களுக்கு விழுகும். அப்போ குழந்தைக்காக இவ்வளோ நாள் ஏங்கிட்டு இருக்கிறவங்க நிச்சயமாக குழந்தைக்கான பாசிபிலிட்டிஸை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா 9ம் ஒரு வகையில் புத்திரஸ்தானத்தை இன்டைரக்டாக இண்டிகேட் பண்ணுற விஷயம்தான். 5ஆம் பாவமும் குழந்தையை இண்டிகேட் பண்ணுற விஷயம். காலபுருஷோட ஒரிஜினல் 5ஆம் பாவமான சூரியனையும் இந்த குரு ஆஸ்பெக்ட் பண்ணுது. 9ஆம் பார்வையாக உங்களோட 5ஆம் பாவத்தையும் குரு ஆஸ்பெக்ட் பண்ணுது. அப்படிங்கிறனால ஜாதகரையும் லக்னத்தையும் ஆஸ்பெக்ட் பண்ணுறனால தாராளமாக குழந்தைக்காக முயற்சி செய்கிறவங்க இந்த பயிற்சியை பயன்படுத்தி கொள்ளலாம். நேச்சுரலாக குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, இயற்கையாக அதை பெற்றுக்கிறவங்க பெருசாக அழட்டிக்க வேணாம். ஆனால் நான் சிகிச்சை மூலமாக போகிறேன், நான் வேறு ஏதாவது ஆர்டிஃபிஷியல் மெத்தட் மூலமாக குழந்தையை கருத்தரிக்க போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, மிதுன லக்னக்காரங்களுக்கு, மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பயிற்சி ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்கும். பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா சூரியனோட வீட்டையும் சிம்மத்தையும் 5ஆம் பாவமான காலபுருஷோட 5ஆம் பாவமான சிம்மத்தையும் குருவோட பார்வை ஆஸ்பெக்ட் பண்ணுது. ப்ளஸ் உங்களுடைய ஜாதகத்தில் 5ஆம் பாவத்தையும் குரு ஆஸ்பெக்ட் பண்ணுது 9ஆம் பாவத்திலிருந்து. அப்படிங்கும்போது இது ஒரு நல்ல ஆஸ்பெக்ட் தான் கோச்சார குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில். ஆனால் பாதகாதிபதி அப்படிங்கிறனால சில தடங்கல்களை, சில சங்கடங்களை கொடுத்து விட்டு அந்த விஷயத்தை சக்ஸஸ் பண்ண வைக்கும். அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். சனியோட பார்வை இருக்கா இப்போதைக்கு அப்படின்னா ஏப்ரல் வரைக்கும் கிடையாது. ஆனால் ஏப்ரல் குரு வந்துருச்சு, குரு மேலே சனி ஏறும். அதே கும்பத்துக்கு சனியும் பெயர்ச்சியாகி வரும். அப்போ உங்களோட அஷ்டமாதிபதி அப்போது ஏப்ரல் 2022க்கு அப்புறமா நான் சொன்ன இந்த விஷயங்களில் எதிர்பாராத திருப்பு முனைகள் ஏற்படும். தசாபுத்தி கோச்சாரம் நெகட்டிவாக இருந்தால் நெகட்டிவான விஷயங்கள் நான் சொன்ன இந்த விஷயங்களில். அப்போ சனி கும்பத்துக்கு வர்றதுக்கு முன்னால் நான் சொன்ன இந்த விஷயங்களில் நடந்தது மூவ் பண்ணீங்க அப்படின்னா பாசிட்டிவாக இருக்கும். சனி கும்பத்துக்கு வந்துருச்சுன்னா அஷ்டமாதிபதியான சனி குருவோடு வந்து உட்காந்து வேலை பண்ணும்போது தொழில், திருமண வாழ்க்கை, குழந்தை இந்த மாதிரி விஷயங்களில் தசாபுத்தி சரியில்லை, உங்கள் ஜாதகத்தில் கொடுப்பனை சரியில்லை அப்படிங்கும்போது நெகட்டிவ் இம்பேக்ட்ஸை கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம். குரு 9ஆம் பாவத்தில் இருந்தாலுமே சனி தான் தன்னுடைய வேலையை, அஷ்டமாதிபதி வேலையை நிச்சயமாக செய்யும். அஷ்டமாதிபதி extreme good and extreme worst depending on the placement of Saturn in your individual horoscope and depending on the placement of Jupiter in your individual horoscope. அதை மறந்துடவே கூடாது.
அப்போ ஏப்ரல் 2022 வரைக்கும் நம்ம ரொம்ப நெகட்டிவாக சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஏப்ரல் 2022க்கு அப்புறம் நான் சொன்ன இந்த பாவங்களில் கவனம். 3ங்கிறது ரோடு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல், 9ங்கிறது லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல். அஷ்டமாதிபதி குருவோடு சேர்ந்து 7, 10 கூடிய குருவோடு சேர்ந்து உங்களோட 3ஆம் பாவத்தையெல்லாம் பார்க்குது. அப்படிங்கும்போது ரோடில் பிரயாணம் செய்யும்போது, வேலை நிமித்தமாக குடும்பத்துடன் மனைவியுடன் பிரயாணம் செய்யும்போது, பிஸ்னஸ் பார்ட்னருடன் பிரயாணம் செய்யும்போதெல்லாம், பார்ட்னருடன் பிரயாணம் செய்யும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி நம்ம பெரிய நெகட்டிவாக நினைக்கிறதுக்கு இல்லை. என்ஜாய் மிதுன லக்ன ராசிக்காரங்களே. Thank you so much. Love you all. Astro Brinda again from Coimbatore.